கையடக்க தொலைபேசி பாவனையாளர்கள் அனைவரும் எங்களது போன்களில் ஏதாவது ஒரு ஆப்பை கண்டிப்பாக நாங்கள் இன்ஸ்டால் செய்திருப்போம். அதாவது ஐபோன் பாவனையாளர்களாக இருந்தால் கண்டிப்பாக ஆப் ஸ்டோரிலும், ஆண்ட்ராய்ட் போன் பாவனையாளர்களாக இருந்தால் கூகுள் பிளே ஸ்டோர் போன்றவற்றை நாங்கள் பயன்படுத்தி ஏதாவது ஆப்களை நாங்கள் இன்ஸ்டால் செய்திருப்போம். இதன் போது நாங்கள் கருத்தில் கொள்ள வேண்டிய முக்கியமான விடயங்கள் பற்றின பதிவு தான் இந்த பதிவு. உதாரணமாக நாங்கள் ஏதாவது ஒரு ஆப்பை நாங்கள் இன்ஸ்டால் செய்யும் பொழுது முதலாவதாக கவனித்துக் கொள்ள வேண்டிய விடயம் என்றால், அந்த ஆப்பை நாங்கள் இன்ஸ்டால் செய்யும் பொழுது ஏதாவது பெர்மிஷன் கேட்கப்படுகிறதா? அந்த பெர்மிஷன், உதாரணமாக நாங்கள் இப்பொழுது ஒரு ஸ்கேனரை நாங்கள் Download செய்வதாக இருந்தால் அந்த ஸ்கேனருக்கு கேமரா அவசியப்படும். ஆனால் உங்களது லொகேஷன், நீங்கள் இருக்கிற இடம் பற்றிய தகவல்கள் தேவைப்படாது போன்றவற்றை நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். இரண்டாவதாக நீங்கள் செட்டிங்ஸ் ஊடாக செய்யும் பொழுது ஊடாக சென்று அதில் உள்ள ரிவ்யூஸை நீங்கள் பார்க்க வேண்டும். பார்த்து கண்டிப்பாக இதற்கு முன் பயன்படுத்தியவர்கள் அது தொடர்பாக கூறிய கருத்துக்களை அந்த ரிவ்யூஸில் நீங்கள் பார்த்து கொள்ளலாம். பார்த்து அதன் ரேட்டிங்கை நீங்கள் கண்டு அந்த ரேட்டிங் ஊடாக இந்த ஆப் வந்து உங்களது போனை பாதுகாத்து கொள்ளுமா என்பதை கருத்தில் கொண்டு நீங்கள் இன்ஸ்டால் செய்து கொள்ளலாம். இது தவிர அதாவது ஒரு சிறுவர்களாயிருந்தால் உங்களது வயதிற்குரிய ஆப்புகள் நிறைய இருக்கின்றன. அவற்றை பெற்றோர்களாகிய நீங்கள் கண்டிப்பாக மானிட்டர் செய்து, அதாவது அவர்கள் Download செய்யும் ஆப்புகளை நீங்கள் கவனித்துக் கொண்டு, பிளே ஸ்டோரா இருந்தால் பிளே ஸ்டோர்ல செட்டிங்ல போயிட்டு பேரல் கண்ட்ரோல் போன்ற ஆப்ஷன்களை நீங்கள் தெரிவு செய்து உங்களோட போனுக்கு நீங்கள் மிகவும் பாதுகாப்பான ஆப்களை நீங்கள் இன்ஸ்டால் செய்து கொள்ளலாம். இது தவிர உங்களது நண்பர்கள் யாராவது ஏதாவது ஒரு லிங்கை உங்களுக்கு அனுப்பி அந்த லிங்கிலூடாக நீங்கள் இந்த பொருளை கொள்வனவு செய்வதற்காக இந்த லிங்கிலூடாக கூடிய அந்த ஆப்பை நீங்க இன்ஸ்டால் செய்து பொருட்களை பர்ச்சேஸ் செய்ய வேண்டாம். ஏனென்றால் அவை அன்செக்யூர், அதாவது எங்களுக்கு தெரியாத ஏதாவது ஒரு விதத்தில் எங்களது போனை ஹேக் செய்து கொள்வதற்கான ஒரு வழிமுறையாக இருக்கலாம். ஆகவே நீங்கள் ஏதாவது ஆப்புகளை Download செய்யும் பொழுது நான் மேற்கூறிய வழிமுறைகளை பின்பற்றி பாதுகாப்பான தரவிறக்கங்களை மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.